ஏன்னா வெள்ளைக்காரன் இங்கிலீஷ் மொழி கொடுக்குறப்போ, மெக்காலே ஆங்கில கல்வி கொடுக்குறப்ப there was two school of thought. எப்படின்னா, ஆங்கில கல்வியை எல்லாருக்கும் கொடுக்குறதா இந்தியர்களுக்கெல்லாம், இல்ல கொஞ்சம் பேருக்கு மாத்திரம் கொடுத்து ஒரு கிளர்க்கு வேலைக்கு அவங்கள தயாரிக்கிறதா அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் போச்சு. அப்ப என்ன பண்ணாங்க, பப்ளிக் ஃபினான்ஸ் வந்து நமக்கு ரொம்ப வீக்கா இருக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய 20-30 கோடி பேருக்கும் எல்லா கிராமங்கள்லையும் ஆங்கில கல்வி கொடுத்தா நமக்கு அதுக்கேற்ற அளவு டீச்சர்ஸ் சம்பளம் அதெல்லாம் நமக்கு பத்தாது. அதனால நகரங்கள்ல மும்பையில, கல்கத்தா, சென்னை மாதிரி முக்கியமான நகரங்கள்ல கொஞ்சம் பேருக்கு நாம ஆங்கில கல்வி கொடுத்தா போதும், கிராமங்கள்ல அவங்க எப்பயோ ஆங்கிலம் வேணுங்கிற அன்னைக்கு படிச்சுட்டு போலாம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தாங்க. அதனுடைய விளைவாக ஆங்கிலம் இந்தியாவில் அறிமுகப்படுத்தாலும் கூட அது சென்னையிலையும் மும்பையில, கல்கத்தா 3 இடங்கள்ல தான் அறிமுகமாச்சு, டெல்லியில கூட கிடையாது அப்போ. புரியுதுங்களா உங்களுக்கு? அதனாலதான் விவேகானந்தர் ஆங்கிலம் படிச்சார். விவேகானந்தர் எப்படி சிகாகோல போய் ஆங்கிலத்துல இந்து மதத்தை பற்றி பேசினார்னா, அவர் வாழ்ந்த கல்கத்தால படிச்சதுல ஆங்கிலம் அறிமுகம் ஆயிடுச்சு ஏற்கனவே, அதனால அவருக்கு சுலபமா போச்சு. அதனாலதான் திலகர் ஆங்கிலம் பேசினாரு, பாம்பேல ஆங்கிலம் இருந்ததுனால. அப்போ அந்த நகரங்கள்ல எந்தெந்த சமுதாய மக்கள் அதிகமா இருந்தாங்க, naturally Brahmins were more in numbers. அப்போ அது அவங்க அதிகமா அவங்க படிச்சாங்க. அது உடனே அது வேலையா, டாக்டரா, வக்கீலா, இன்ஜினியரா, ஜட்ஜா அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. இது வெள்ளைக்காரன் எல்லாருக்கும் அந்த கல்வியை கொடுக்காதனால வந்த வினை. இது அவனே சொல்லியிருக்கிறான், பிரிட்டிஷனுடைய எஜுகேஷன் பாலிசிலேயே நாம் இதை எல்லோருக்கும் கொடுக்க முடியாதுன்னு, அப்படி கொடுத்ததுனாலதான் இந்த சோசியல் இன்இக்வாலிட்டி வந்துச்சுன்னு சொல்லி. இப்ப அதை வைத்துக்கொண்டு ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு ஒண்ணு உருவாகுது. அவங்க 1909க்கு அப்புறமா ஆரம்பிக்கிறாங்க, 1919க்கு அப்புறமா ஆட்சிக்கு வர்றாங்க, 1920ல இருந்து ஆட்சியில் இருக்க ஆரம்பிக்கிறாங்க, தொடர்ந்து 3 முறை ஆட்சியில் இருக்கிறாங்க. ம.பொ.சி அவர்கள் மாதிரி இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டியை நாம வந்து அரசியல் ரீதியான விமர்சனம் இல்லாமல் அதனுடைய சூட்சுமத்திற்கு உள்ள போய் வெளியில வந்து விமர்சனம் பண்ணவர் அநேகமா ம.பொ.சி மாத்திரம் தான். தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியும் அப்படி பண்ணல. அவர் என்ன சொல்றாரு, 1920ல நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டுல திலகர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். கொஞ்சம் வரலாறா போர் அடிக்குதா? திலகர் வந்து ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிறார். அதுல திலகர் என்ன சொல்கிறார், காங்கிரஸ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாகாணங்கள் மொழி மாறியாக காங்கிரஸ் கமிட்டிகள் உருவாகணும். ஆங்கிலேயன் பிரிச்சு வச்சிருந்தது 3 ஸ்டேட் தான், மெட்ராஸ், மும்பை, பாம்பே, கல்கத்தா, 3 ஸ்டேட் தான். நம்ம அப்படி வச்சுக்க முடியாது, மக்கள் மொழிவாரி திரள்வாங்க, அதனால மொழிவாரி மாகாணங்கள் உருவாகணும்னு சொல்லிதான் சுதந்திரத்துக்கு முன்னாலேயே தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்துருச்சு, ஆந்திரா காங்கிரஸ், ஆந்திர மாகாண காங்கிரஸ் கமிட்டின்னு வந்துருச்சு. மொழிவாரியாக காங்கிரஸ் கமிட்டி பிரிக்கப்பட்டு விட்டது 1920ல திலகர் முன்மொழிந்த தீர்மானம். திலகர் முன்மொழிந்த அந்த தீர்மானத்தை வழிமொழிந்தவர் மகாத்மா காந்தி. யோசிச்சு பாருங்க, திலகரும் காந்தி ஏதோ எதிர் எதிர் அடின்னு சொல்றோம், இல்ல, திலகர் அந்த தீர்மானத்தை முன்மொழிகிறார், அதை வழிமொழிந்து மகாத்மா காந்தி பேசுகிறார். அந்த தீர்மானம் நடந்த அந்த காங்கிரஸ், நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டினுடைய ஒட்டுமொத்த அமைப்பாளர் RSS நிறுவனர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். ஒரு புள்ளியில 3 மகத்தான தலைவர்களும் இணைந்த ஒரு நிகழ்வு 1920 நாக்பூர் காங்கிரஸ்.
ஐயா ம.பொ.சி கேட்கிறார், நான் இதை வாசிக்கிறப்ப நானே ஸ்டன் ஆயிட்டேன், ஏன் நமக்கெல்லாம் எல்லாம் தோணலை அப்படின்னு. அதனாலதான் அவர் ம.பொ.சி அவர் சொல்றாரு, ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படி ஏன் உருவாக்கலன்னு கேட்கிறார். ஜஸ்டிஸ் கட்சி நீங்க நீதி கட்சின்னு தென் மாகாணங்களுக்கு உருவாக்குனீங்கல்ல, அப்ப ஜஸ்டிஸ் கட்சியில என்ன இருந்திருக்கணும்? ஒரு தமிழ் மாநில ஜஸ்டிஸ் கட்சி, ஆந்திர மாநில ஜஸ்டிஸ் கட்சி, கேரள மாநில, அப்படி இருந்திருக்கணும்ல மலையாளத்துக்கு ஜஸ்டிஸ் கட்சி. காங்கிரஸ் அப்படித்தானே இருந்தது, அதனாலதான் அது மக்கள்கிட்ட போச்சு. நீங்க பிராமின் நான் பிராமின் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியை கேரக்டரைஸ் பண்ணீங்களே தவிர அதுல இருக்கக்கூடிய மொழி விஷயங்கள உங்க சென்சிட்டிவிட்டி எங்க போச்சுன்னு கேக்குறாரு. அப்போ நான் பிராமின்ஸ நீங்க பதவியில கொண்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லி நீங்க பதவியில வச்சவங்க எல்லாம் தமிழ் இல்லைங்கிறாரு. அவர் கொடுத்திருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அசந்து போயிரும். தமிழ் இல்ல, தமிழன் இல்ல. அவன் ஆந்திராவோ கேரளாவோ கர்நாடகாவோ இருக்கட்டும் வச்சுங்க, சென்னையில இருந்து அத்தனை பேரும் சென்னை மேயரா ஆந்திராக்காரர், நாயர், TM Nair, Thyagaraja Chettiar, Panagal அரசர், முனுசாமி நாயுடு, எல்லாம் வேற வேற. அப்போ ஐயா கேட்கிறார் அடிப்படையான கேள்வி, ஆயிரம் நீ பிராமண பிராமண இல்லைன்னு சொன்னாலும் பிராமணன் தமிழர் என்பதை நீ ஏற்றுக்கொண்டுதானே ஆகணும். நீ அந்த அந்த பாயிண்ட்ல நிக்கலையே, அந்த புள்ளியிலே நீ நிக்கலையே. நீ தமிழர் அல்ல பிராமணர் அல்லாதவர் என்று சொல்லி ஒரு இயக்கத்தை நீங்கள் நடத்தியதன் மூலம் அதனுடைய பலன்கள் தமிழர் அல்லாதவர்களுக்கு சென்றது அப்படிங்கிறதா மாப்போசியினுடைய ஃபைண்டிங். அவருடைய ஹைப்போதீசிஸ் அதான், ஃபைண்டிங் அதுதான். நீங்க பிராமணர் அல்லாத இயக்கத்தை ஜஸ்டிஸ் கட்சி நடத்தியதன் மூலமாக அது தமிழர்களுக்கு பலனளிக்கவில்லை, தமிழர் அல்லாதவர்களுக்கு பலனளித்தது. எவ்வளவு நுட்பமா ஒரு விஷயத்தை பார்த்திருக்காரு பாருங்க, இது பெரிய ஆச்சரியம். அது மாதிரி நீங்க பிராமணனை எதிர்க்கிறேன்ற பேர்ல உங்களுக்கு வந்து வர்ணாசிரம தர்மத்தை நீங்க எதிர்க்கல, ஜாதி பாகுபாட்டை ஒழிக்கல, எதுவுமே செய்யல. நீங்க உங்களுக்கு என்னன்னா வேலையெல்லாம் வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். கவர்மெண்ட் போஸ்ட்ல அரசாங்க பதவிகள் கிடைச்சு வரும்போது அதுல பிராமின்ஸ் நிறைய எண்ணிக்கை வந்துடக்கூடாது. அது மத்தவன் யாரா இருந்தாலும் சரி அவனை வச்சு ஃபில்அப் பண்ணணுமே தவிர பிராமின் வரக்கூடாதுன்ற ஒன்னை தாண்டி உங்களுக்கு ஒரு சமூக பார்வைன்னு ஏதாவது இருந்ததா அப்படின்றது அடுத்த கேள்வி. ஏன்னா தியாகராஜ செட்டியாருக்கு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி பிராமின், பனகல் அரசருடைய பர்சனல் செக்ரட்டரி பிராமின். இந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை உருவாக்கி அதை பிராமணர்களிடமிருந்து கைப்பற்ற வேண்டும், திரும்ப பெற வேண்டும் இந்து அறநிலையத்துறையை கோவில்களை என்று சொல்லிதான் ஜஸ்டிஸ் கட்சி இந்து அறநிலையத்துறை உருவாக்குறாங்க. அது பனகல் அரசர் மூலமாக அந்த பெரிய முயற்சி பண்ணி அதை பண்ணணும்னு சொன்னார். அதற்கு உடனேக இருந்து அதை முழுக்க டிராஃப்ட் பண்ணி அதை பற்றி ஆய்வு செய்து அதை எல்லாமாக செய்து கொடுத்தவர் கோபாலசாமி ஐயங்கார். திரும்ப அறநிலையத்துறை என்று வந்த உடனே அதனுடைய முதல் சேர்மன் சதாசிவம் ஐயர். அப்போ ம.பொ.சி கேட்கிறார், என்ன ஆன்டி பிராமின் பித்தலாட்டம், ஹிப்போக்ரசி, இந்த கபட நாடகம், இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு கேட்கிறார். ஏன் அவ்வளவு பிராமின் எதிர்ப்பு நீங்க பண்ணீங்க? தேவையில்லை. நீங்க மொழி ரீதியாக எல்லாத்தையும் கொண்டு போயிருந்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது, நான் பிராமின்ஸுக்கு இவ்வளவு ரிசர்வேஷன் வர்றதுக்கு ஒரு பெரிய இயக்கம் தேவையில்லை. அவர் சொல்றாரு, அடுத்த நுட்பமா அவர் கவனிக்கிறத சொல்றேன். இதே வெள்ளைக்கார ஆட்சியில தான் முஸ்லிம்ஸ்க்கு ரிசர்வேஷன் வச்சிருந்தான்.
கிறிஸ்டியன்ஸுக்கு ரிசர்வேஷன் வச்சிருந்தான் வேலையில, சட்டமன்ற தொகுதிகளில் ரிசர்வேஷன் உண்டு, ஆங்கிலோ இந்தியனுக்கு ரிசர்வேஷன் உண்டு, எஸ்சி மக்களுக்கு விதிவிலக்கா கொஞ்சம் இடம் கொடுத்திருந்தான், 1-2 மாத்திரம். அப்போ முஸ்லீமுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க முடியுது வெள்ளக்காரனால, கிறிஸ்தவங்களுக்கு கொடுக்க முடியுது, ஆங்கிலோ இந்தியனுக்கு கொடுக்க முடியுது, எஸ்சி மக்களுக்கு கொடுக்க முடியுதுல, அவனே நான் பிராமின் கொடுத்திருந்தேன். பிறகு ஜஸ்டிஸ் பார்ட்டியோட justification of the Justice Party இல்லையே. அப்புறம் நீங்க இவனுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்தது மாதிரி நான் பிராமின்ஸுக்கும் குடுன்னு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு ஒரு வெள்ளை பேப்பர்ல பெட்டிஷன் எழுதி கொடுத்திருந்தா வேலையை முடிஞ்சு போச்சு. ஜஸ்டிஸ் கட்சிக்கான நியாயமே இல்லையே. கேட்கிறார் ம.பொ.சி. ஒருத்த வரலாற்றுல இதுவரைக்கும் பதில் சொல்ல, நான் ஜஸ்டிஸ் கட்சி என்பதில் பெருமைப்படுகிறேன்னு பேசிக்கிறாங்கல்ல. காங்கிரஸ் என்ன சொல்லுதோ அதுக்கு நேர் மாறு. காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஒத்துழையாமை இயக்கம் நடத்தினா நாங்கள் ஒத்துழைப்பு இயக்கம். காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் சைமன் கமிஷனை புறக்கணிப்போம், பாய்காட் பண்ணுவோம்னா இல்ல நாங்க வரவேற்போம். இப்படி எல்லாவற்றிற்கும் நேராக அவன் கருப்புன்னா அது வெள்ளை. தமிழ்நாடுன்னு பேர் வந்தது. திமுக எங்கேயுமே நாங்க ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாடுன்னு பேர் வைப்போம்னு ஐயா அண்ணா அவர்களே கூட சொல்லவில்லை. அண்ணாதுரை சிஎம் ஆனதுக்கு அப்புறம் ம.பொ.சி அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்தார். அந்த தனிநபர் மசோதாவில் இதை தமிழ்நாடு என்று அறிவிக்க வேண்டும் அப்படின்றத அந்த மசோதா, தனிநபர் மசோதா கொண்டு வரலாம், பாராளுமன்றத்தில் கொண்டு வரலாம், சட்டமன்றத்தில் கொண்டு வரலாம். அப்ப அண்ணா என்ன பண்ணாரு, இந்த கொள்கையில நாங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்குங்க, அதனால இது தனிநபர் மசோதாவா வேண்டாம், இதை இந்த நான் சட்டமன்றத்தினுடைய ஒரு மசோதாவை நானே முன்மொழிகிறேன், எல்லாரும் ஆதரிப்பாங்க, நாம சட்டமன்ற தீர்மானமாக மாற்றிக்கொள்ளலாம் என்று இவர் போட்ட விதையில அவர் மரமாக்கி அவருக்கு பழம் எல்லாம் அவர் வீட்டுக்கு போயிடுச்சு, அறுவடை பண்ணிட்டாரு. தமிழ்நாடுன்னு திமுக கொண்டு வந்து அது அந்த தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்தது ஐயா ம.பொ.சி தான். அப்ப கூட இந்த ராம்நாடுன்னு போடுவான், RAMNAD, அது மாதிரி இதை தமிழ்நாடு அப்படிதான் போட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, TAMILNAD Tamil Nadu. அந்த தமிழ்நாடுன்னு இருக்கக்கூடாது, தமிழ்நாடுன்னு இருக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய யுத்தம் நடத்தினார், தமிழ்நாடு அப்படின்னு இருக்கணும். ஆனா அப்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ராஜாஜி வந்து இவருக்கு நிறைய விஷயங்கள்ல கூட இருந்து ம.பொ.சி என்ன சொல்றாரோ செஞ்சு கொடுப்பாரு. அப்படித்தான் சென்னை தமிழ்நாட்டோட இணைஞ்சது. இப்ப ஜெயிலர் படத்துல ஒரு பாப்புலர் சாங் வருது இல்ல, என்ன பாட்டு? ஜெயிலர் படம் ரஜினிகாந்த் படத்துல ஒரு பாப்புலரா ஒரு பாட்டு இருக்க, சும்மா சொல்லுங்க சார், கோவிச்சுக்க மாட்டேன், சும்மா சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரியுமே. காவாலா காவாலா காவாலரா நூவு காவாலரான்னு அது மாதிரி 1950கள்ல ஒரு காவாலரா பாட்டு பாப்புலர் ஆச்சு. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்ய மனகு காவாலா, இது ஆந்திராவில் இருந்த முழக்கம். ராஜாஜி அரவன்னா தமிழ் மொழி, தமிழ் பேசுற ராஜாஜி செத்து போகணும், இந்த மெட்ராஸ்ங்கிற இந்த ராஜ்யம் இருக்கே அது ஆந்திராவுக்கு வரணும், காவாலா அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் பண்ணாங்க. அரவ ராஜாஜி சாவாலா மதராஸ் ராஜ்யம் காவாலா. அப்போ ம.பொ.சி மாத்திரம் இல்லைன்னா சென்னை ஆந்திராவுடன் இணைந்திருக்கும்.
ம.பொ.சி அவர்களும் ஐயா ராஜாஜி அவர்களும் அந்த ரெண்டு, அப்பா அவர் முதலமைச்சர் ராஜாஜி, இந்த ரெண்டு பேருடைய முயற்சியில தான் ஒட்டுமொத்த சென்னையும் சத்தம் இல்லாமல் தமிழகத்துடன் இணைந்தது காரணம் அவங்க தான். அந்த அளவுக்கு சென்னையில ஆந்திரர்களுடைய பாப்புலேஷன் இருந்தது, அவங்க கோரிக்கையில நியாயம் இருந்தது. ஆனால் சென்னை என்பது தமிழ்நாட்டோட சேர்ந்தது. இவர் என்ன பண்றாரு, சென்னையை தாண்டி திருப்பதி வரைக்கும் போயிட்டார் ஐயா. என்ன பண்றாரு, திருப்பதியில போய் கல்வெட்டு ஆராய்ச்சி பண்றாரு ம.பொ.சி. ஒட்டுமொத்த திருப்பதியில் 32 கல்வெட்டுகள் இருக்கின்றன 1000 வருஷமா. அதுல 28 கல்வெட்டுகள் தமிழில் இருக்கிறது, ஒரு 2-3 கல்வெட்டுகள் சமஸ்கிருதத்தில் இருக்கிறது, கிரந்தத்துல. தெலுங்கில் ஒரு கல்வெட்டு கூட இல்லை. திருப்பதி உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படி. தமிழ்ல ஆழ்வார்கள் திருப்பதியை பத்தி பாடியிருக்காங்க. திருவேங்கட்டந்தாதி என்று பாடல் இருக்கிறது. ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த இடம் திருமலையும் திருப்பதியும். தெலுங்கு இலக்கியங்களில் திருப்பதியை பற்றி ஒரு குறிப்பு கூட இல்லை. அதனால திருப்பதி தமிழ்நாட்டுக்கு வேணும் அப்படின்னு. இப்படி திருப்பதியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணிருக்காருன்னு நினைக்கிறீங்க? அந்த கோவில் நம்ம கூட இருக்கணும்ன்றதுல ஐயாவுக்கு அவ்வளவு ஆசை. திகாக்கும் திமுக அவ்வளவு ஆசை இருந்துச்சு, அந்த உண்டியல் நம்ம கூட வந்துருமேன்றதுக்காக ரொம்ப ஆசை. திமுக பெரிய ஆசை திருப்பதி நம்ம கூட இருக்கணும். என்னடா அந்த உண்டியல் நம்ம கூட வந்துடும். நம்ம அக்கா கனிமொழி கூட கேட்டாங்களே ஒரு தடவை, வராம இருந்திருந்தா சேகர் பாபு பெரிய மல்டி மில்லியனர் இருப்பாரு. அக்கா கனிமொழி ஒரு தடவை சொன்னாங்க, திருப்பதியில நான் போனேன், எது தமிழ் கோயிலுக்கு போனேன், திருப்பதி பெரிய சர்வ வல்லமை வாய்ந்த கடவுள்ங்கிறாங்க, உலகத்தையே அவர் தான் காக்கிறாருங்கிறாங்க. பிறகு அந்த கோயிலை பாக்குறேன், அந்த உண்டியல் பக்கத்துல 3 போலீஸ் துப்பாக்கியோட போட்டிருக்காங்க. தான் கோயிலை கூட தான் உண்டியலை கூட அவரால் காக்க முடியாதவர் எப்படி உலகத்தை காப்பாருன்னு அக்கா கனிமொழி ஒரு மீட்டிங்ல பேசிச்சு. அப்ப நாம கூட பிஜேபியில இருந்து கூட நான் பதில் கொடுத்தேன், இல்லக்கா முன்னாலெல்லாம் கோயில் உண்டியலுக்கு போலீஸ் போடுற பழக்கம் இல்ல, இப்ப திமுக காரெல்லாம் கோயிலுக்கு போடுறதுனால நீங்க நிறைய போறதுனால போட வேண்டியிருக்குக்கா, இல்லைன்னா உங்களுக்கு பயந்துட்டு தான் போடுறோம், நீங்க நிறுத்திட்டீங்கன்னா நம்ம நிறுத்திவிடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அக்காட்ட இருந்து பதில் வரலன்னு வச்சுங்க. அப்ப நீங்க நன்றாக பிரதமருடைய 9 ஆண்டு கால ஆட்சியை, அவரது பேச்சை, அவரது மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் பேசுகிற உரையை, இதையெல்லாம் யாராவது தொடர்ந்து நீங்கள் அவரை கவனித்து வந்தீர்கள் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஐயா ம.பொ.சி சொல்லாத எந்த கருத்தையும் ஐயா மோடி அவர்கள் சொன்னதில்லை என்பதுதான் எனது ஆராய்ச்சியினுடைய முடிவாக நான் இங்கே சொல்கிறேன். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்கிற முழக்கத்தை தமிழகத்துக்கு முத முதல்ல அறிவித்தவர், அறிமுகப்படுத்தியவர் ஐயா ம.பொ.சி அவர்கள் தான். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். இந்த கருத்து யாரை ஈர்த்ததோ இல்லையோ, மோடி அவர்களை ஈர்த்திருக்கிறது. ஐயா ம.பொ.சி அவர்களை தன் வாழ்நாளில் பார்த்திராதவர் மோடி, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற முழக்கத்தை கேட்டிராதவர். ஆனால் இன்று மோடி அவர்கள் உலகத்தில் எங்கு போகிறாரோ எங்கெங்கும் தமிழ் என்கிற முழக்கத்தை நரேந்திர மோடி பின்பற்றி வருகிறார். அவர் எங்கு போனாலும் தமிழ் பேசுறார்.
நிறைய அரசியல்ல பார்ப்போம், வட இந்திய தலைவர்கள்லாம் முன்னால நிறைய வருவாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்லாம் வருவாங்க. அவங்க தமிழ்நாட்டுல வரும்போது வணக்கம் அப்படின்னு தமிழ்ல பேசுவாங்க. கேரளாவை போறப்ப மலையாளத்துல ஒரு வணக்கத்தை சொல்லுவாங்க. நம்ம ஐயா ஸ்டாலின் கூட கல்கத்தா போறப்ப பெங்கால்ல பேசினாரு. அவர் தமிழ்ல பேசினாரு, எழுதி வச்சு வாசி தப்பா பேசுறவரு பெங்கால்ல ஏன் பேசுறாருன்னா அப்பதான் யாருக்கும் புரியாது என்பதனால கூட பேசியிருக்கலாம். அந்தந்த மாநிலத்துல அந்த மொழி மக்களை கவர்வதற்காக அப்படி பேசுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டிற்கு வெளியில தமிழை எடுத்துச் செல்கிற ஒரு தூதுவராக, தமிழ் தூதுவராக என்று இருப்பவர் ஐயா நரேந்திர மோடி தான். இமயமலையில ராணுவத்தினுடைய முகாமுக்கு போகிறார். அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஹிந்தி தான் தெரியும், தமிழை யாரோ ஒரு சில ராணுவ வீரர்கள் இருந்திருக்கலாம். அந்த இமயமலையினுடைய அந்த பனிமலையிலிருந்து பேசுறார் ஐயா மோடி. இந்த இடத்தை பற்றி தான் தமிழ்நாட்டில் பாரதின்னு ஒரு தேசிய கவிஞன் இருந்தா, அவன் பாடுனா வெள்ளி பனிமலை மீது உலாவுவோம், மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். அப்படியே தமிழ் பாட்டை, பாரதி பாட்டை முழுமையாக துண்டுச்சீட்டு இல்லாமல் பாடி காண்பித்தார் நரேந்திர மோடி என்றால், நீங்க ஒரு திருக்குறளை திமுக காரனை தப்பு இல்லாம சொல்ல சொல்லுங்க, பிஜேபி ஆட்சிக்கே வர வேண்டாம், கலைச்சிடலாம் கூட. ஒரு திருக்குறளை திமுக யாராவது முக்கிய தலைவர்கள் தவறு இல்லாம சொன்னா சவால் தான். தமிழ் பாதுகாவலன்னு சொல்றீங்களா, ஒரு திருக்குறளை சொல்லு, எழுதி வைக்காம பார்க்காம மனப்பாடம் பண்ணி சொல்லணும். துப்பார்க்கு துப்பாய் அந்த ஒரு குறளை சொல்லு பார்ப்போம். ஆனால் நரேந்திர மோடி திருக்குறள் சொல்றாரு, மனப்பாடம் பண்ணி சொல்றாரு, எழுதி வைத்து சொல்லவில்லை. ஐநா சபைக்கு போறாரு, யாதும் ஊரே யாவரும் கேளிர், கணியன் பூங்குன்றனாருடைய உரையை சொல்லுகிறார். ஔவையை பற்றி பேசுகிறார் வெளிநாடுகள்ல. தமிழை சொல்லி, ஔவையை சொல்லி, ஔவையினுடைய வாக்கியங்களை சொல்லி பேசுகிறார். புறநானூற்றிலிருந்து கோட் பண்றாரு. இன்னைக்கு ஐயா ம.பொ.சி மாத்திரம் உயிருடன் இருந்தார், அவர் உச்சி முகர்ந்து ஆசி அளிக்கும் ஒரே நபர் நரேந்திர மோடி தான். தமிழன் தமிழ் பேசினாலே சந்தோஷப்படுவார் ம.பொ.சி. தமிழை தாய்மொழியாக இல்லாமல் ஒரு குஜராத்துக்காரர் இவ்வளவு தமிழ் பேசுறாருன்னா எப்படி சந்தோஷப்பட்டிருப்பார் பாருங்க. அநேகமா மகாத்மா காந்திக்கு அப்புறமா மாப்போசிக்கு பிடித்த இரண்டாவது குஜராத்தியர் நரேந்திர மோடியா தான் இருப்பார் நினைக்கிறேன். இன்னைக்கு யாராவது ஒரு முன்னோடி தமிழ்நாட்டுல பொது வாழ்க்கையில இருந்தவர், அரசியல் இருந்தவர், அவர் சொன்ன அத்தனையும் ஒரு அட்சரம் பிசகாமல் ஒரு கட்சி அதுதான் எங்கள் கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்றால் ம.பொ.சி சொன்னது அப்படியே எங்கள் கொள்கைன்னு ஏற்றுக்கொள்ளும். பிஜேபி இன்னைக்கு என்னவெல்லாம் சொல்கிறதோ அதையெல்லாம் காலத்துக்கு முந்தி சொன்னவர் ஐயா ம.பொ.சி.